ஓஹோய் அன்பு உள்ள மன்னன் ஐயா, அண்ணன் இவர் அண்ணன் ஐயா, ஓஹோய் அன்பு உள்ள மன்னர் ஐயா, ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை காத்து வரும், அந்த தமிழ் தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, ஓஹோய் நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, ஓஹோய் நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி. நீ கட்டி வச்ச தீஞ்சை போடும் ஊருக்கு நீ மகுடம். தம்பி, என்னை அயல்நாட்டிலிருந்து தாயகம் புறப்பட்டு ஓடி வந்த நானே என் தம்பி. அப்படி வருகின்ற நேரத்தில் ஏன் தம்பி எங்கேயோ வழிமாறி திசை மாறி சென்று விட்டான் நினைக்கின்றேன். அவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். தம்பி
மாமா சின்ன மாமா உருவி துடிச்சுதான் கத்திரி மீனிதா அது எனக்கு நிக்குது நான் பக்கத்துக்கு மாமா ஈ மாமா பணக்காரத்தா சமஞ்சிருவேனே பரிகோடிதா அமைஞ்சிருவேனே நானா.
மாற்றம் தெரியுமா? மாமனுக்கு விவரமா விளக்கி சொல்லணுமா? படித்தவன் மெரிக்குமா? கோடி வந்தா ருசிக்குமா? குங்குமத்தை உரசினா மதிப்பு சொல்லிடுமா? பாப்போடி மாமாகிய பூமாரி நீ, மகராஜ வீர சரி போராடி நீ, மாமானியானாலும் மாமானாலும் அம்மா. வணக்கம். பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தீபத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சவன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நாற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த இன்பபுரி நாட்டில் ஏழ்மையான குடிகள் பெண்ணாக பிறந்து சத்தியா என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வந்து வருகிறேன். ஆன தினமும் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வருவது வழக்கம். வருகிறேன்.
ஏய் சரணா,
போனாங்க.
மண்ண மண்ண கொள்ளையடிச்சு நானும் மண்ணூர் சேர்த்துட்டேன் கல்யாணம்
அவளை. ஆனா இதுவரை போனவனை காணுமே. எங்கதான் போனா என்னதான் ஆனா தெரியல. எங்கன்னா மாட்டிட்டு உத வாங்கிக்கிறானா?
ஏய் சரணா,
எங்கடா மாட்டிக்கிற? வாடா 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 வா.
கொள்ள அடிச்சு வந்துட்டு தலா. எதிர்பார்க்குற மாரி நந்தி செய்ய எனக்கும்.
எங்கேயோ மாடிங்க கட்டு பாத்துறான் டேய்.
ஏங்க நானா போய் மாட்டுவேன்.
நான் கொஞ்ச நேரத்துல அழுதி புட்டேன் டேய்.
எப்படியாப்பட்ட ஆளு உனக்கு தெரியாதா?
ஏன் ஏண்டா எங்கடா வச்சு காட்ட?
மோசமானவன் நானு. ஆமா ஏங்க நான் போனேங்க திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு போற பைபாஸ்ல நின்று போய் மேல மேல வைக்கலாமா காலை?
திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு
ஏண்டா
என்ன பொருள் உள்ள கட்டி தெரியாது, அனாவசியமா இருக்கிற காலை.
அது தங்களையா?
கவுரி கடை.
வாய் நோவுது இல்ல.
படவா ராஸ்கோல்.
பின்ன என்ன பண்ண காலத்துக்கு அது மேல இருக்கிற நானே பயப்பட்டாடு தூக்கின்னு வரேன்.
டேய்,
ஒரு மனுஷன் கோடி கோடியா நினைச்சாலும் சம்பாதிச்சாலும் சரிடா.
ம்.
அது நமக்கு கீழே இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு நம்ம அடிமை.
ஐயோ ஐயோ.
நமக்கு மேல போச்சுன்னா அதுக்கு நம்ம அடிமை.
சரியா?
புரியுதா?
திருவண்ணாமலைக்கு திருப்பதிக்கு பைபாஸ்ல போய் ஏன்னு என்னன்னு தெரியுமா?
ஏன்டா என்ன
சாமி அங்கதான் வேலை இருக்குது.
என்ன வேலை?
இந்த ஜனங்களுக்கு வந்து பொட்டாசி மாசம் ஆகக்கூடாது.
ஏன்டா
ஆமாங்க, பொட்டாசி மாசம் ஆச்சுன்னா போதும், காய் வேஸ்ட் ஒன்று கட்டிக்கின்னு.
மஞ்சா மஞ்சா சித்தாட ஆ
ஆமா, எடுத்து கட்டிக்கின்னு, கையில் பூ சுத்திக்கின்னு, பட்டை பட்டையா நாமத்தை போட்டுக்கின்னு, ஒரு குண்டு சொம்பு எடுத்துக்கின்னு, அதுல மேல துணி போட்டுக்கின்னு, அதுல ஓல்ஸ் ஒரு ஒன்று போட்டு, அதுலயும் மூணு நாமத்தை போட்டு, ஏழு ஒன்று வேணா வெங்கட்ரமணா பச்சை கோயிந்தா பச்சை கோயிந்தா.
சுத்திக்கின்னு போட்டுக்கின்னு ஆ ஆ ஆ போட்டு ஏய் ஏய், என்ன சொல்றாங்க?
என்ன ஏழு கொண்டானா வெங்கட்ரமணா அத என்ன சொல்லுவாங்க?
7 குண்டானா 8 குண்டானா கம்மியாச்சியா? 7 குண்டானா வாடா வெங்கட்ரமணா நாராயணா கோவிந்தா.
இந்த பாத யாத்திரை போறாங்க பத்தியா?
ஆ இன்னைக்கு கூட போனாங்களா ஏரியா?
ஆமாங்க, இந்த பாத யாத்திரை
ஆ
பாத யாத்திரைன்னு சொல்ற, பாதி யாத்திரை போனாங்க.
அத அப்ப என்ன சொல்லுவாங்க?
நீ போய் சொன்னா சொல்லுவாரா?
நீ கம்முன்னு இருந்தா அந்த அடி எனக்கு தேவையா? போராட்டம் கம்முன்னு வாங்க வாங்க.
நீ சொன்ன பொருளை கொள்ளடிக்கிற யாரா கிட்ட அடிக்கிறது தெரியாது, அடிச்சுக்கிற நீ.
இல்லைங்க, நான் சொல்றது கேளுங்க. இந்த பாத யாத்திரை, ஏய் பாத யாத்திரையா போறாங்களா?
வரமாட்ட கூட விட்டு வைக்கிறது இல்லை.
போனாங்க.
நந்துக்குன்னா போகும்போது ஜனங்க சும்மா இருக்குமா?
ஆ
என்ன பண்ணுவாங்க?
ஐயோ ஏழு மலையான எண்பட்டு என்ன சொல்ற எண்பட்டு.
7 குண்டவாடா வெங்கட்ரமணா நாராயணா கோவிந்தா.
ஆ சாமியா, உன்னை வந்து ஏழு மலையான என்னால் பார்க்க முடியல, அதனால இந்த காணிக்கத்து இந்த உண்டியில போடுறேன்.
பார்க்க முடியல. போடுறேன்.
இந்த உண்டி எங்க போகுது?
நேரா திருப்பதி ஒண்டிலுக்கு போகுது.
திருப்பதி உண்டிலாம் எங்க போகுது தெரியுமா?
எங்க போகுது?
லாரி லாரியா மூட்டை மூட்டையா லாரி லாரியா போதியா, மூட்டை மூட்டையா போதியா.
லாரி லாரியா எங்கதான் போகுதியா?
கேள்விப்பட்டேன், எங்க தான் போகுதுன்னு தெரியல.
திருவண்ணாமலை பைபாஸ் போய்க்குதா?
அந்த பைபாஸ்ல வர்றது கேள்விப்பட்டேன்.
பட்டை
நேரா போன பைபாஸ்ல நின்று லாரி ஒன்று வந்துச்சு.
ஆ
சைக்கிளை குறைகளை விட்டேன், லாரி நின்று போச்சு.
விட்ட ஆ சொல்டா
மேலே ஏறி மூட்டை தள்ளா உள்ள பொட்டிக்குதுங்க.
ஆடாடாடாடாடாடா டேய்.
திருப்பதி போட்டியா?
ஆமாங்க, வேணும் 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 வேணும்.
வெங்கடாச்சலபதியே நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
போயிட்டா போயிட்டா.
என்ன பொருளுக்கு தெரியுமா உள்ள பாரு, பல வருஷத்துக்கு நம்ம உக்காந்துட்டே சாப்பிடலாம்.
என்னடா அவன் தருக்கடா?
மற்றவங்க நின்றுனே சாப்பிடுவாங்களா?
ஏய் கஷ்டப்படாத சாப்பிடலாயா.
அதுவே இனி கொள்ளடிக்க போகவே தேவையில்ல.
ஆ என்னது ராவுல கூத்தாடிக்கின்னு, அந்த காப்பு போட்டுக்கின்னு, இந்த துணி போட்டுக்கின்னு, அலசல் போட்டுக்கின்னு, இந்த படி ஏற மாட்டா ஏறிக்கின்னு என்னது கஷ்டப்பட்டுக்கிறான்.
அதனால
அதனால இனிமேல இது போது நாடக தொழில வேணாம் நம்மளுக்கு.
இது ஒன்றே போதுன்ற அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமா, டேய் அது கூட மேலையா, அது கூட மேல, ஏய்
ஏ தங்கமா, வைரமா, வைடூரியமா, பிளாட்டினமா, கோமேதகமா,
அது கூட ஓ மேல, அது கூட மேல. அது
அது கூட மேல, அது கூட மேல என்ன இருக்குது?
பணம் இருந்தா கூட,
பணமா?
ஆ
பணம் இருந்தா கூட நீக்கு நாளைக்கு செல்லு அடிச்சு போடும்.
2 லட்சம் செலவாயிடும்.
ஆனா இது செல்லு அடிக்காது.
செல்ல அடிக்காது, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாங்க, அந்த மாதிரி பொருள் உள்ள வச்சுங்க இருக்க.
வாரம் வா
இனிமே பாரு, நான் அப்படி தங்கத்தால் தான் இருக்கும். செருப்பு கூட தங்கத்தால் தான் நீ போடுவ.
நானு நானா?
அந்த மாதிரி பொருள் உள்ள இருக்கு. ஆமாங்க, என்ன வச்சுக்க நாட்டு பாராட்டு பாராட்டுடா செவடியா பையா, சும்மா வச்சு நடக்கிற.
ஏய், உன்னை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். என்ன நான் ஒரு படிச்சுக்கிறேன் எவ்வளவு பேசுனா ராஸ்கல்.
பின்ன என்ன பின்ன சொல்றேங்க ஒரு பேச்சுக்க தரட்டுமா பூர்த்தியா?
டேய், நான் கண்ணை மூடிக்கிறேன், அப்புறமா சொல்றேன்.
கண்ணை நீ மூடிக்கோ. ஆ வந்துடுறா.
கண்ணுக்கு தெரிவித்தலாம்.
ஆ ஆ
கடவுளே, பகவானே, ஏழுமலையானே,
இதை வச்சு நான் எப்படின்னா ஒரு செட்டில் ஆயிடா சாமி.
ஆமா ஆமா.
நாராயணா நாராயணா.
என்கிட்ட 3 லட்சம் காட்டல, என்கிட்ட 3 லட்சம் காட்டு பாரு. வண்டியில் வரும்போது உனக்கு 3 லட்சம் 1 கோடி ரூபாய் தரேன்.
எப்பா
என்னமா நீ?
எப்பா
நான் தரேன், நாளைக்கு தரேன். பொண்ணு தர போறியா?
எப்பா வரா வரா.
உள்ள கீழே தரட்டுமா? கண்ணை மூடு நீ.
நான் கிளம்புறேன்.
கண்ணை மூடு, நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்றேன் நாராயணா
டா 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 டா.
கடவுளே நாராயணா.
எஜமா
கண்ணுக்கு தெரியுதா கொஞ்சம் தெரியுதா? நாராயணா நாராயணா.
எஜமா, என் மயிறு எஜமா. தலைவா, மயிறு மயிறு தலை,
என்னடா சட்டை அங்கே போகுச்சா?
ஏய் ஏய் சீ, என்னதுடா?
மயிறு தலா தலா, மயிறு தலைவா, மயிறு தலைவா.
ஏய் ஏய், யாரா மைத்தல்வா?
இல்ல இல்ல, தலைவா மயிறு மயிறு தலைவா.
தனித்தனியா சொல்லு.
ஆமா, இல்ல சொல்றேங்க
சரி சொல்லாத.
ஏண்டா
எஜமா.
இது தூக்கி போடுறா.
என்ன யோ, இதுதான் அஞ்சு போட்டு இல்ல.
பணத்தை யாரா பின்ன?
பணம் கட்டாங்க போச்சா?
என்னப்பா இத்தியான சொல்லி இந்த வெள்ளை மதிக்க முடியாத பொருள்.
பணம் கட்டாங்க போச்சா? ஆமாயா, என்ன நினைச்சுன்னுக்கிறா இன்னைக்கு?
ஏய்
நான் சொல்றது கேளு.
ஏன்னா நான் தச்ச ஜவுரி முடியாது இது போய் சொல்லுங்க.
நான் தச்ச சௌரி முன்னு பார்த்தா பலார் பலார்னு குத்துருவேன்.
ஏ
இன்னைக்கு நம்ம செத்துட்டா கூட எதுவுமே பதிப்பாங்க.
ஆமா
வச்ச உடனே ஒரு வருஷம் கழிச்சு பாரு, இந்த உடல் எல்லாம் அசுத்தமா
ஆ
மொத்தமா போயிடும்.
போயிடும், எலும்பு தான் நிற்கும்.
ஆமா
அந்த அந்த மயிறு மட்டும் அப்படியே இருக்கும். தெரியுமா? அது தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சிருக்குது.
இப்ப கூட பாரு, இந்த மயிறு பத்தி அவ்வளவு கேவலமா நினைக்கிற நீ.
ஆ
ஏய் ஏய் ஏறா ஏய் போடா.
ஏய் ஏய் மொத்த போடா நீ.
வச்சு எப்படா பணமாக்குறது?
என்னதா 5 நிமிஷம் இந்த ஊர்ல நான் பணமாக்கிடுவேன் அதியா
எப்படா பணமாக்குவ?
ஏட்டா
இத.
சங்கிலி குப்துல
ஏன்னா அந்த காலத்தெல்லாம் பொம்னாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆ அப்படி பேர பொம்பளைங்க இல்லையா?
ஏய் அது இல்லைடா, அந்த காலத்துலடா சொல்றேன்.
அந்த காலத்து பெண்கள்
ஆ சும்மா அப்படியே கூந்தலை விரிச்சு விட்டானா பிள்ளைங்காலில் வந்து அடிக்கும்,
அப்படி சொல்லு.
பின்னங்கால வந்து அடிக்கும்.
அவ்வளோ நீட்டி இருக்கும்.
அந்த அளவுக்கு நீட்டு இருக்கும் சேர முடியும்.
ஆமா, இந்த காலத்துல ஒரு 5 அக்காலத்து கூட அம்மா நீட்டு கிடையாது.
ஏண்டா
தாலி ஒரு விட்டு கீ வர மாட்டேங்குது. இதில் வேற.
ஏய், அதுக்கு முன்ன இருந்தவங்க இயற்கை உணவை சாப்பிட்டாங்க.
ஆமா
நல்ல முறையில் வாழ்ந்தாங்க, நோய் நொடி இல்லாத 100 வயசு வரைக்கும் இருந்தாங்க, முடியெல்லாம் கொட்டாம இருந்தது.
ஆமா,
இப்ப எங்க பாதி செயற்கை உணவாகி போச்சு.
இதில் வேற நல்ல பாம்பை படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குதுங்க.
முன்ன
அப்படியே நந்து வரும்போது 5 நாக தூக்கின்னு வருது, இப்படி வர்றாங்க.
அப்படி வராங்க. ஆ ஆ ஆ
அதனால தான் சொல்கிறேன், இந்த முடி பித்தன்னு வச்சுக்கா, வாங்கி பின்னால் போட்டால் எவனும் இசுருவோம்.
ஆமா, முன்னாடி போடணும்.
அப்படியே ஸ்டைலாக முன்னாடி போட்டுக்கணும். ஆமாம்.
எப்படி வித்த?
ஏய் பாபா, அத்தா ஜவுரிகா ஜவுரி ஜவுரி முடியுமா?
ஆ
ஜவுரி முடி ஜவுரி முடியுமா? ஜவுரி முடி வாங்கலையோ? ஜவுரி முடி ஜவுரி முடி.
இப்படி வித்தா எதுக்கு விற்கிட்ட?
என்ன என்ன தெரிஞ்சு தான் விற்கிறேன்.
விற்க தெரியுமா தெரியாதா உனக்கு? நான் வைக்கிற மாதிரி ஜாவரி முடி வாங்கலையா?
ஆ
ஜவுரி
அட போடா, சூப்பரு.
என்னடா
இன்னும் இன்னும் கத்து, இன்னும் கிளம்பு.
உன்னா
ஜவுரி முடி வாங்கலையா? ஜவுரி முடி உங்க தலைக்கு அழகு தரக்கூடிய ஜவுரி முடி பின்னி போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குமா?
ஏய் அடா
வாங்கம்மா, 150 ரூபாய் தான். ஒரே வேலை ஒரே வேலை.
ஆ
போனா வராது, போய் போனா கிடைக்காது.
ஜாவரி முடி வாங்கல.
ஜவுரி முடி ஏதோ ஒரு உணவு இருக்குது.
அட போடா. ஆ இன்னொன்னுண்ணா எப்படி?
ஆ இருக்குது. வாங்கம்மா வாங்க, உங்க வீட்டுல வீடா உந்து போற தலைமுடியே நாங்க வாங்குறோம்.
நல்ல விலை கொடுத்து 100 கிலோ முடி 100 ரூபாய், 50 கிலோ முடி 50 ரூபாய், 25 கிலோ முடி 25 ரூபாய்.
100 ரூபா, 50 ரூபா. அதான் போய் நானே தானே.
ஆமாடா,
நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து நீ நேற்று கூத்தாடி கிடக்குற சேத்பட்டு பஸ் ஸ்டாண்டுல ஏன்னா உட்காந்து மயிர் வித்துங்காட்டு நல்ல சேல்ஸ் ஆகும் உனக்கு.
ஆ ஏன்
நான் சொல்ற மாரி கேளு. என்ன?
ஏண்டா கட்சியில் அதில் எடுத்து விட்ட போய் தேவைங்க.
இல்லைங்க, நல்லா விற்கிறேங்க, வியாபாரம் பண்ணுறேங்க.
ஏன் அவன்
என்ன அது வேணாவா?
அது தேவையில்ல, போடு அது உள்ள போடு.
பெயிண்ட் அடிக்க போறியா?
ஐயா அதெல்லாம் மேலே ஏறி அடிக்கிறேன் முடியாது சார்.
உன்னால முடியாதா? சரி போ.
டேய்
என்ன
இது ஏடா சொன்னடே பொண்ணு பொருள் பொண்ணு பொருள்னு.
நான் என்ன நினச்சேன், பொண்ணு பொருள் தான் இருக்குன்னா பார்த்தா மயிர் மூட்டை ஆகுது. நான் என்ன பண்ணுறேன் சாமி?
டேய் சார் சாரணா
அப்ப திருப்பதியிலிருந்து போற பைபாஸ்ல போறதில்ல
மொத்தம் மயிர் மூட்டையாக தான் போய்க்குது.
மயிறு முடியாத போய்க்குது.
குழப்பம்.
போகட்ட விடு.
ஏய்
டேய்
இனி நம் புறவர கொலைக்கு போகக்கூடாது.
ஏய் ஆ
இன்று
பொண்ணு பொருளை கொள்ளடிச்சது போதும்.
ஆமா, ஒயின் ஷாப் சி இல்லை இல்லை, குளக்கரை குளக்கரை.
பெண்கள் கூட விட நெஞ்சிலே
கொலக்கரை கொலக்கரைக்கு போக வேண்டாம், உடல் சூடாகி விட்டது.
ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
அழகான பெண்களை பார்த்து அவர் கற்பை ஞம் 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 பண்ண வேண்டாம்.
ம் மஜா பாருங்கண்ணா.
புறப்படு.
அம்மாடி, குளக்கரைக்கு சென்று தண்ணீர் அருந்தி பிறகு குளித்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா? ஏழு குயிலே ஏழ பாட அண்ணனே ஒயிலே வராத வாட கொடுத்து அம்மானே வந்தீனே நானும் தானே. வராத வாட கொடுத்து அம்மானே வந்தீனே நானும் தானே.
உத்தகர கோயிலா உசாரு, உத்தகர ஆடுலா உசாரு, உத்தகர கோயிலா உசாரு.
நானா கோயில் பிடிக்க வந்துக்கிறேன்.
ஏய் வரத்தை பார்த்தா அப்படிதானே இருக்குது.
ஏய், உலகத்திலே யாரை பெற்றோர்தான்
என்ன?
சரி, எங்க போனாலும் சரி, நம்ம முகத்தை காட்டக்கூடாது.
ஆமாங்க. ம் ஆமா.
பதுங்கி பதுங்கி பதுங்கி
போயனா அவங்க போய் 50 பேர்
ஆமா.
புறப்படா தூக்கி.
அமுக்கணும் போ.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிசே. முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிசை. பட்டி புட்டா சென்னலசி சுட்டது ஏனி என் மனசு. எம்மாடி பாட்டு பாடித்தே ராஜா கும்மணி பூத்தி குலுங்குது ரோஜா. எம்மாடி பாட்டு பாடித்தே ராஜா கும்மணி பூத்தி குலுங்கு. காரக்குயிலே விளையாடும் மயிலே மேடை இருக்கு பாட்டு பாடு குயிலே. உன்னை கட்டி வண்டி ஒட்டி விடாதே கொட்டி வண்டி.
உஷாரே உஷாரே, வீட்டுல குஞ்சிலாம் உஷாரு.
ஏய் ஏய், என்ன குஞ்சியா அப்படி சொல்றா?
வீட்டுல குஞ்சு கோழி குஞ்சியா அதுதான் சொல்லிங்கிறான்.
நான் மொட்டையா சொல்றேன்.
நீ தப்பா புரிஞ்சுனா நான் என்ன பண்றது?
டேய் பார்த்தாயா, குளக்கரைக்கு போனா அப்படி புறப்பட்டோம்.
வாய். ஆமா மச்சான்,
யாரோ ஒரு பெண்ணான ஒரு தன்னை தலைமையில் ஆடிக்கொண்ட பாடிக்கொண்டு செல்கிறார்.
பின்னால போனா புடவை முந்தானி கூட பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
சும்மா குறுக்கு வழி.
ஊருக்கு வந்த போற நேரத்தில் பிடிக்க.
ஒன்னையண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும். ஒன்னையண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும். உங்களைத்தான் கண்டு புட்ட நெஞ்சுக்குள் ஏனோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன ராசா, நான் உன்னை சேர்ந்தா போதும் போதும். ஊரென்ன உலகம் என்ன ராசா, நான் உன்னை சேர்ந்தா போதும். நேரம் இருக்கு, நல்ல யோகம் இருக்கு, வாழ முடிஞ்ச நல்ல காலம் இருக்கு. விட்டக்கோரே கொட்டக்கோரே ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு. அம்மாடி, குளக்கரை வந்து விட்டு தண்ணீர் அருந்து பிறகு குடிச்சிட்டு செல்ல வேண்டும் அல்லவா? எவ்வளவு பெரிய கொலடி அம்மா! ஐயோ அம்மா,
என்ன இது? ஏன் தண்ணீரை தேடிக்கொண்டு வருகின்ற நேரத்திலே ஒரு கருத்த முகமுடி ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு செல்கின்றான். அந்த கருத்த முகமுடியார் அந்த பெண்ணைக்கு எதிரும் ஆபத்து நேருமா? விரைந்து சென்று அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும்.
ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஆம்பளை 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 ஆம்பளை.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை,
ஐயோ கை சட்டி, ஐயோ கை சட்டி, ஐயோ கை சட்டி, கை சட்டி, கை சட்டி.
ஐயோ போச்சட்டி, ஐயோ போச்சட்டி, ஐயோ போச்சட்டி போச்சட்டி போச்சட்டி.
அண்ணா
ஏய் சூப்பர் பீரா கடாடா டேய்.
குடிக்கிறே.
சாமி என்ன சாமி
வாங்க, இப்ப பாரு பீரு பிராந்தி கோட்டத்திலே ராமநாட்டி.
யா ஆ
சன்றாத அப்பதான் வாய்ஸ் கேட்கும். உங்களுக்கு கிட்ட வந்து யாரும் பேச மாட்டாங்க. சன்றாத எல்லாரும் பேசுவாங்க.
சாமியா
டேய் ஐயா தொடாதீங்கடா பாவிங்களா.
ஆ டேய்
தொட்டால் பீ மலரும்,
எனக்கு தானே.
தொடாம தொடாம
தொடாமல் ஆபரேட்டர் மலர்ந்தா நம்ம ஓய் தான் சாமி.
ஆனாலே என்ன போறது கேட்டியா? டேய்,
நீ யாரு?
யா சின்ன பையனா?
சின்ன பையன்.
நீங்க இருக்கக்கூடாது, புரியுதா?
ஆ என்ன ஏன் நான் இங்கிருந்தா உனக்கு வந்துச்சா?
நீங்க இருக்கக்கூடாது.
டேய் சொல்றது கேளுடா.
ஏன் ஆ ஏன் ஆ ஆ
நீங்க இருந்து வச்சுக்கோ, எனக்கு டிஸ்டர்ப் ஆகும். நீ சின்ன பையன், இங்க நடக்கிறதா நீ பார்க்க கூடாது.
போ.
உம்மோட கைட்டு பிடிச்சி போட்டுருவான்.
ஏன்டா
எல்லாத்துக்கும் மாட்ட கூட வச்சுக்கிறான். அந்த பொண்ணு வந்தானே என்ன உள்ள அனுப்புறான்?
டேய்,
அந்த பெண்ணை பார்த்தல, அவள் கூட பேசுவார், நீ போ.
ஆ ஏன் என்ன அனுப்பிச்சிட்டு நீ என்ன செய்ய போறா?
வெங்காயம் வச்ச போறா.
நான் தோல் உரிக்க வரேன்டா.
நீ வாடா போடா, மாவு வாங்குற, நீ போ.
ஏங்க இருடா.
வாடா போடா
ஏங்க நீ பகல் ஷிஃப்ட் செஞ்சா நைட் ஷிஃப்ட் நான் செய்யலையா?
ஒன்னி வாடா, நீ போடா.
ஏங்க ஜென்ரல் டியூட்டி நீ பாரு, நார்மல் டியூட்டி நான் பார்க்குறேன். ஆ
டேய், சொல் பேச்சு கேட்டா போடா.
போடா, இங்க போடா.
நான் தான் பார்த்தா வாயில வச்சிருந்தேன்.
ஐயா
ஆ கூப்பிடும் போது வா ராஜா,
சாமியா நான் எப்போ வரேன்? ஏங்க எப்போ கூப்பிடுவாப்பா?
தலையெழுத்து எவ்வளவு பேசுறாங்க பாருங்க.
நான் சொல்லும் போது வாயா
எப்போ சொல்லுவேன்?
டேய் சாரணா,
அதே சாரணாவா?
டேய் சாரணா.
டேய் சாரணா கூப்பிட்டா வரணுமா?
அப்படின்னு கூப்பிடா வா. ஆமா,
ஆ ஓகே டன் வரேன்.
ஐயா
நீ யார், எந்த நாடு?
வழியிலே உட்காந்துக்கிறீங்க போராட்டம்.
தலையெழுத்து தலையெழுத்து எவ்வளவு
ஏடா
ஏன் சுபாஷ் வழியிலே உட்காந்துக்கிறாங்க படிக்கட்டுலையா?
சொல்லுது
என்னன்ற?
நான் கரெக்டாக தானே போனேன் நான்.
சரி விட்றா, இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் வைங்க.
ஆ போ.
அவள்தான் நீ செய்ய, நான் ஒன்றும் இல்லை.
டேய், நீ யார், எந்த நாடு?
ஐயா அதுதான் நானும் கேட்கிறேன். நீங்க யாரு?
பகையை நாட்டியா உட்காந்துங்க முடி சீவரால் அப்படியானா போய் சீவுறான். வழியிலே உட்காந்து சீவுறான். உங்க அம்மா தாலியில் இறங்கும்.
எனக்கு நல்லது நடக்கிறதா மட்டும் எவனுமே ஒத்துழைக்காதீங்களா?
எம்மா கோவம் வருது தெரியுமா? சாமி நீ ஆரம்பிக்கல ஒன்றும்
ஆண்டா எங்கந்திர ஆரம்பிச்சிட்டு நானு.
நான் ஒன்றும் டிஸ்டர்ப் நான் ஒன்று சாமியா உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்க.
அண்ணா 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 இங்க வா, இங்க வா. இந்த ஒயர் எடுத்து ஒண்ணு வச்சு போதும்.
ஏன் அது
நீ பண்ணுறது பண்ணுங்க, நான் என்ன பண்ண போகிறேன்?
அது அங்கேயே கேட்டோம்.
சரிதான்டா, நீ போய் போய் வந்தா நான் எப்படி பண்றது?
சரி நான் போனோமாப்பா. ஆ என்னால நான் கூட இப்படி ஓரமாக நிற்கிறேன்னு.
போ.
நீ வானா போடா. டேய்
ஏங்க நீ செய்து பார்த்து வீட்டில் எங்கள் ஆயாக்கிற வச்சியா?
டேய் டேய்
என்ன
ஆயா அவன்தான் போத செஞ்சுக்கிட்டு பாய்க்கு போகுது.
இருட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செய்வேன். என்ன ஆ ஏன் என்ன ஆகும்?
ராஜா நீ சின்ன பையன், இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்க கூடாது.
பார்த்தா உன்னை பாரி வச்சிரும்,
வாரி அடிச்சு தான் எலுமிச்சை மாதிரி சுற்றி போட்டுக்கிறேன்.
பயந்துருடா.
ஏன் பயந்துச்சுன்னா பேய்க்கு ஓட்டிக்கிறேன் நான். ஏங்க சூப்பராகிறாயம்மா.
வரும்.
என் நாடி நறுமெல்லாம் இசுக்குதுங்க.
வீட்டுக்குதா போயா பள்ளிக்கு ஊரு போ.
ஓவா போனமாங்க.
வா.
போடா, நீ பெருசாகுது.
ஏய் இங்கே வரான் பாரு, சண்டைக்குன்னா வரானுங்க பாரு. ஒன் பாரு எது தடிக்கிறானுங்க பாரு.
ஏண்டா
நான் கம்முன்னு தானே போறேன், அவன் பேச்சுக்கு போனேன் நானா? இந்த மாதிரிலாம் பண்றானுங்க. அவனை கேட்க மாட்டேன், என்ன மாட்டேன் கேட்குறான்.
சரி,
வயசுல பெரியவங்க செஞ்ச
மொத்தம் என் மூணுனா தானே ஆகாது உனக்கு.
மொத்த சத்து போட்டு போடா.
ஆ கிள்ளி ரசத்துல போடு, கம்ம கம்மன்னு வரும்.
ஐயப்பா வாடே மடங்கு போ.
நான் என்ன சொல்றேன், நீ எதுவும் செய்ய மாட்டேன் கம்முன்னு என் கூட வந்துடுன்றேன்.
நானு
நீ எதுவும் செய்ய மாட்டேங்க, என் கூட வந்துருங்க.
டேய், செய்யறனா செய்யலையான்னு பொறுத்திருந்து பாரு.
என்ன ஆ ஆள் தான் பிடிக்கிற, ஒன்றும் பண்ண
போ.
ஏ போடா, டீ வந்து போட போடா.
போறதில்ல. போடானா போறேன், ஓர பேசுங்கிறா.
ஐயா யார்தான் நீங்க?
நாங்கள் கருத்த முகமொழி.
வர வேண்டிய காரணம்?
கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்வது எங்களது குலத்தொழில்.
அம்மாடி திருட்டு பசங்களா நீங்க?
ஆகையால திருட்டு பசங்க
வேற என்ன?
எட்டு பையனுக்கு கேளு, ஜவுளியா பையனு கூட கேளு, எங்க விருப்பம்.
உலகத்திலே அழகான பெண்.
டேய் மரியாதை கொண்டா.
நான் பண்ணா கண்ணில அவனை போட்டேன்னா எனக்கு
சாமி சாமி இல்ல சாமி சாமி.
போய் கிடக்குறான்.
ரொம்ப குறுக்குறு பண்ணு.
ஐயா, நீங்க வர வேண்டிய காரணம்?
அழகான பெண்களை பார்த்தால் அவரோட உல்லாசமாக இருப்பது என்ற வழக்கம்.
அம்மாடி,
உன்னுடைய பாடவாசை கேட்டு உன் அழகில மயங்கி
ஆசிரியர் தேடி ஓடி ஓடி வந்திருக்கிறேன். என்னை கட்டி எடுத்து முத்தம் கொடுத்து சந்தோஷப்படுத்து வா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த இன்பபுரி நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் சத்யா. பெயர் சொல்லிட்டேன், நான் வருகிறேன்.
சத்யா.
நின்று
என்னங்க மரியாதை
சத்யா, என்ன அழகு, என்ன அழகு.
சத்யா, ஏழ்மைக்குரிய சொர்க்கம்
சொல்லுங்க.
வந்திருந்தாலும் இருக்கிறாய்,
எவ்வளவு அழகாக இருக்கு. குப்பையில் போட்ட மலராக இருந்தாலும்
நீ எப்படி கோபுர கலசமாக மின்னுகின்றாய்.
உன்னோடு ஒன்று சேர வேண்டாம்.
உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று என்னை ஏமாற்றி விடாமல் கொடுத்து சொல்லு.
ஆசையோடு வந்திருக்கிறேன். கட்டி எடுத்து ஒரு முத்தம் அத்தான் என்று ஒரு வார்த்தை
நீ பாட்டு போயினே, நான் பாட்டு போயினே.
வாழ முடுங்க.
ஏன்?
ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவளை கர்ப்பிணி தவறாமல் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் இந்த சத்யா. எப்படி இருக்கின்ற பொழுது என் மீது உனக்கு ஆசையா?
ஆமா,
எப்படி ஒரு ஆசை இருந்தால் ஆசை அழுத்து விட்டு எடுத்து விட்டு நான் வருகிறேன்.
போவதற்காக வரவில்லை சொல்கிறேனே.
என்ன
உன்னோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும், உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று ஆசையோடு வந்திருக்கிறேன். வாடி
ஆண்டவா, காம வெறிபிடித்த கழுதையே, போக வெறிபிடித்த முட்டாளே,
சொல்லுங்க.
சொல்றேன்.
தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே.
ஐயா,
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே.
ஆ,
வேண்டாமடா பாவி, என்னை விட்டு விடுடா.
ஒரு பெண்ணை பார்த்தாக்கா அக்கா தங்கச்சியா
அக்கா தங்கச்சியா நினைக்கணும்.
பாக்குற பெண்ணெல்லாம் தாயாக தமக்கையாக அக்காவா அம்மாவா நினைச்சாக்கா
எனக்கு தாரமா வரப்போறவ யாருன்னு நான் நினைக்கிறது.
ஏன் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல?
ஏய் பேக்கத்தூர் சொல்லட்டுமா?
சத்தியமா சொல்றேன்,
என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா கூட சரி, நான் ஆசைப்பட்டு அரை மணி நேரம் என் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு தான் ஆகணும். நான் அப்பேற்பட்ட ஆளு.
நீ மனித பிறவி அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானவன்.
கொடியவனே, எட்டாவது கடையை தொட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
எட்டாத கல்யாணம் இருந்தாலும் சொல்லிட்டு பறிப்பதுதான் என்னுடைய பழக்கம்.
நீ உரைக்கக்கூடிய ஒரு வார்த்தை எப்படி இருக்கிறது?
எப்படி
ஒரு முறை அவன் கொம்பு தேடுங்க ஆசை வருவது போல இருக்கிற மாட்டியா.
எனக்கு கொம்புதான் ஆசைப்பட்ட கிடைக்கவில்லை என்று
மனவட்டப்பட்டக்காரி பைத்தியக்காரி
ஆமா, கொஞ்சம்
தேவையான மேலே இருப்பது நிரந்தரம்.
கிடையாது. மடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது.
அம்மாடி,
நாங்க நினைச்சோன்னு வச்சுக்கோ
தேங்காய் மட்டும் இல்ல, எல்லாத்தையுமே
ஐயா
அம்மாடி
நக்கத்துருவோம்.
டேய், மதியில மூட காதுல உனக்கு ஒரு கேடா ஏடாச்சி அப்பால் போடா.
ஏன் வரக்கூடாதா? ஆஹா, போவதற்காக வந்திருக்கிறேன். இல்லை இல்லை, உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும்,
வேற என்ன?
உல்லாசமாக இருக்க வேண்டும்.
வேண்டும்.
அதனால அண்ணமே
அழகு மதுக்கு எண்ணமே, உன்னை அடைய வேண்டும் என்பதே என் நெடுநாள் எண்ணமே.
கரண்ட் இருக்குது பக்கத்துல.
பரவாயில்ல, வெற்றி சென்று ரெண்டு பேரும்
ஐயா
செத்தா கூட ரெண்டு பேரும் ஒண்ணா சாராங்க.
அதான் உண்மை.
என்னடா வேண்டாம். டேய், சித்திரத்தை கண்டுவிட்டா சிரித்து விடக் கூடாது, சிந்திக்க வேண்டும்.
ஆமா. ஆ. ஐயோ.
சீரழிந்த குடும்பத்தை பார்த்து நகைத்து விடக் கூடாது. நல்லது ஒரு வாழ வழி செய்ய வேண்டும்.
ம்.
ஈமாத ஒரு வாழ்ந்தவர்கள் எல்லாம் துன்பத்தை கண்டவர்கள்.
வாயா.
பட்டுவிட்ட மரத்தை வெட்டிவிட்ட கதை போல் வெட்டி சாய்த்து விடாததான் பாவி.
ஏன்?
வாழ வகையற்ற நெஞ்சத்தை செல்லாது.
இல்லாதே.
தாழ்ந்ததோர் தாயும் எந்த தெய்வத்திற்கு அத்தன்மைக்கு நேசிப்பது வீண் கடவுடா, வீண் கடவு.
வீண் கனவு.
விபராத செயலுக்கு இணங்காதே.
ஏன்?
இன்பம் என்பது இணங்கம், துன்பம் என்பது சோக கடலை தான பாவி முடிந்துவிடும்.
அது எவ்வளவு போய் முடிஞ்சாலும் சரி,
எனக்கு இப்ப தேவை ஒரு மொத்தம்.
டேய்,
இப்ப நான் இருக்கிற வெறிக்கு நீ என்னை வெறி அடிக்கதான் ஆகணும்.
இத பாருடா, உரைப்பதை கேளுடா.
ஏன்?
ஒரு பெண்ணாக பிறந்த காலமெல்லாம் கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்று அவருடைய மனதில் கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருப்பாள். அப்படித்தானே நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வேண்டமடா, இது முகமடா, இது முகம் மூணாவது தோறு கொண்டு போல இருக்குது.
ஏன் மூஞ்சினா? ஏன் மூஞ்சி?
இந்த முகத்தை பார்த்து யாராவது கண்டுபிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க?
ஏன் சைலண்ட்?
ஏய்,
உன் எச்சிலே இவ்வளவு சுவையா இருக்குது. உன்னை கட்டி அணைச்சு ஞாம் ஞாம் ஞாம்.
ஐயா,
இல்ல
டேய், இத பாருடா, ஆயிரம் வார்த்தைகள் எடுத்து உரைத்தாலும் சரி, உன்னுடைய ஆசைக்கு எனக்கு முடியாது, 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 முடியாது.
ஏன்? முடியாதா?
ஆமாடா, ஆமாடி.
இன்பத்தின் இருப்பிடமே, எழில் இருந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வர மாமையிலே,
உன்னை பார்த்து பார்த்து மனதுக்குள் ஆசைகள் அறிவே
கொட்டுகின்றது. அந்த அருமை தேவன உலகமாக நீண்ட வேண்டும் என்று கட்டளையிட்டு
சரி என்று சொன்னால் சந்தோஷத்தோடு இருவர், இல்லறம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இணைந்து
உன்னை வாழலாம் வாடியே.
டேய், உயிரை உயிரை மறந்தாலும் ஊத்துறை மனதுக்கு ஈடாகாதடா. நீ ஆயிரம் வார்த்தைகள் எடுத்து உரைத்தாலும் உன்னுடைய ஆசை கிடக்க மாட்டாள் இந்த சக்தியா?
சிப்பியின் வயிற்றில் பிறந்த வயிற்று உன்னை நினைக்கும் போது என் மனமாய்
அட பாவி, என்னங்க தலையெடுத்தாக்குது?
பார்ப்பார் ஒரு சுந்தரி மேனியில் ஒரு உத்தாரத்தை சொன்னார்.
அந்த முத்தாசோட இருக்கிறாய்.
நீதான் மிகவும் அழகாக நீ குறித்த குரல்
அதை மறுக்கலாம், மறுக்கலாம், நீ என்னை மறுக்கலாமா?
அது வெறுக்கலாமா?
வேண்டாம் பிடிவாதம். வா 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 வா.
வா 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 வா.
வர முடியாதுடா, வர முடியாது, முடியாது.
வர முடியாதா?
ஓவியா.
ஆமாடி, ஆமா.
வரசைய பாருடா,
ஐயோ,
வரசைய பாருடா.
ஏ பெரியமா, இந்த கொடுமை பாருங்கடி அம்மா. ஐயோ ஐயோ,
இரவில் வெளிச்சம் போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி.
ஐயோ துடிக்குதே துடிக்குதே அம்மா. நான் என்னடி ஐயோ பாவி பாவி சொன்னாங்க.
ஏ அல்போன்சி, ரொம்ப சில்பான்சி, உடனே புது பாட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அக்கா பத்துடி வாழ.
ஏய்.
ஏமா தொடர்பு கட்ட.